ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் வந்து போன வீடியோவில் பார்த்திங்கன்னா நம்மளோட குட்டிகளெல்லாம் விலை பேசியாச்சு கொடுத்தாச்சு அப்படின்னு சொல்லியிருந்தேன். அவங்க வந்து நம்மக்கிட்ட போன வாரம் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சாயங்காலமாக வந்து விலை பேசியிருந்தாங்க. விலை பேசும்போதே பார்த்திங்கன்னா இப்போதைக்கு எதுவும் கிராக்கி இல்லைங்க, நம்ம வந்து வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அடுத்த வியாழக்கிழமை அன்னைக்கு பிடிச்சிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் நாங்களும் என்னங்க விலை பேசினதுக்கப்புறம் ஒரு வாரத்துக்கு பக்கமாக வந்து வச்சுருக்க சொல்கிறீங்களே அப்படின்னோம். அதுக்கு இடையிலையுமே கிராக்கி வந்துச்சுன்னா பிடிச்சிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு கிளம்பியிருந்தாங்க. அப்புறம் சனிக்கிழமை அன்னைக்கு பார்த்திங்கன்னா திடீர்னு ஒரு 10-11 மணிக்கு கூப்பிட்டு நாங்கள் இன்னும் ஒரு மணி நேரத்தில் வரோங்க, வந்து பார்க்குறோம், பார்த்துட்டு பேசிட்டு பிடிச்சிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. எங்களுக்கு ஒரு பக்கம் மகிழ்ச்சியாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. என்னடா டக்குன்னு நம்மளை விட்டு என்ன எதிர்பார்க்காம போகிறாங்களே, ஒரு மணி நேரத்தில் வந்து பிடிச்சிட்டு போயிடுவாங்களா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. நம்ம என்ன தான் வந்து பண தேவைக்காக நம்ம வளர்த்துறோம் அப்படின்னாலும் சடனாக ஒரு எதிர்பார்க்காம கிளம்பு எடுத்து கூட்டிகிட்டு போகிறாங்க அப்படிங்கிறது வந்து கஷ்டமாக தான் இருந்துச்சு. அப்புறம் அப்போ தான் வந்து நின்றுட்டு தம்பிங்க ரெண்டு பேரும் அணில் குட்டியை வந்து வளர்த்துறதுக்கு தான் கொடுப்போம், கறி கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பிடிச்சி வச்சுக்கிட்டு ரகளை பண்ணிட்டு விளையாடிட்டு கடைசியாக வந்து ஃபோட்டோஸ் எடுத்துக்கிறோம், வீடியோ எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அலப்பறை பண்ணிகிட்டு இருந்தாங்க ரெண்டு பேரும். நான் மட்டும் தான் இந்த மாதிரி யோசிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி நான் நினச்சிட்டு இருந்தேன். நான் குட்டியை பிடிச்சிட்டு போனதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் வந்து ரொம்ப ஃபீலிங்கில் இருந்திருக்காங்க. அதுலேயும் ஆட்டுக்குட்டியெல்லாம் வேனில் தூக்கி போடும்போது அணில் குட்டியை ஃபஸ்ட்டு வேனில் வந்து எடுத்தே போட்டாங்க. எடுத்து போட்டதுக்கப்புறம் எல்லாம் அழுகையே வரக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் தம்பி வந்து சின்ன தம்பி ஒரே ஃபீலிங் ஆகிட்டாரு. பரவாயில்ல சாமி, இந்த மாதிரி வேறு வாங்கி வளர்த்திக்கலாம் அப்படின்னு எல்லாம் சொன்னதுக்கப்புறம் ஓரளவுக்கு அப்படியே கோலானார். இருந்தாலும் மனசு ஏற்றுக்கவே இல்லை. அப்புறம் அவங்க வண்டி ஏற்றுனதுக்கப்புறம் ரகளை பண்ணி இல்லை எனக்கு அணில் குட்டி வேணும் அப்படின்னு சொல்லிட்டான். நம்ம வந்து ஃபஸ்ட்டே வந்து நம்ம கருப்புராயன் குட்டி, அந்த சின்ன குட்டி இருக்கார் இல்லைங்களா, அவரை வந்து சாமிக்கு கருப்புராயனுக்குன்னே நேர்ந்து விட்டுட்டோம். ஏன்னா அவருக்கு கண் பிரச்சனை, அப்புறம் உடம்பு சரியில்லாமல் அப்பப்போ இதாகிட்டு இருந்தங்காட்டி சாமி கும்பிட்டு விட்டதுனால அதுக்கு எல்லாமே சரியாக போயிடுச்சு. சரி அவர் கருப்புராயனுக்கே இருந்துட்டு போகிறாருன்னு விட்டோம். அப்புறம் அந்த விலை பேசினவர்கிட்ட பார்த்தீங்கன்னா நம்ம ஆடு பிடிக்க வரும்போது ரெண்டு குட்டி எடுத்துகிட்டு வாங்க, இல்லைன்னா அது வந்து கத்திகிட்டே இருக்கும், கூட்டத்தோடு இருந்தது அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஆனால் அவர் வரும்போது குட்டி எதுவும் எடுக்காமல் வேறு பக்கம் இருந்து வந்துட்டாங்க. கொஞ்சம் குட்டியெல்லாம் ஒரு 10-15 குட்டி எடுத்து உள்ளே போட்டதுக்கப்புறம் அணில் குட்டியும் தூக்கி உள்ளே போட்டாங்க. ஆனால் அந்த கருப்பராயன் குட்டி கற்று கத்துன்னு கத்துறக்க ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் நம்ம அனீஷுமே அணில் குட்டிக்காக ஒரே அழுக ஆரம்பிச்சிட்டாரு. ரெண்டு பேர்த்துக்கும் கருப்பராயனுக்காகவும் அணிலுக்காகவும் அனீஷுக்காகவும் அணிலை வந்து போராடி கீழே இறக்கி விட்டுட்டாங்க. நீங்கள் ஆல்ரெடி கோழி சேவல் இந்த விஷயத்துலையுமே பார்த்துருப்பீங்க. இன்னுமே வந்து அவன் கோழி கொடுக்கும்போதும் சரி, ஆடு கொடுக்கும்போதும் சரி, ஒரு கன்றுக்குட்டி எதை கொடுத்தாலுமே ஏதாவது ஒன்றை பிடிச்சி வச்சுக்கிட்டு கடைசி நேரத்தில் பொட்டு பொட்டு பொட்டுன்னு அழகாக கண்ணீர் வடிச்சுக்கிட்டே உட்காந்துருப்பான். அவன் அழுகிறதையும் பார்க்க முடியாமல் அதை வச்சுருக்கவும் முடியாமல் நாங்கள் படாத பாடுபடுவோம். அப்புறம் சரி அவனோட நல்ல நேரம், அணில் குட்டியோட நல்ல நேரம், கருப்புராயனுக்கும் ஜோடி இருந்த மாதிரி ஆச்சு. அணிலை வந்து இறக்கி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குட்டியை வந்து இறக்கி விட்டுட்டாங்க. என்ன ஒரு பொருளை கொடுக்கும்போது இந்த மாதிரி வருத்தப்பட்டுட்டு அழுதுட்டு கொடுக்கக்கூடாது அப்படின்னோடனே அவங்க உங்களுக்கு எந்த குட்டி வேணுமோ இறக்கி விட்டுக்குங்க அப்படின்ட்டாங்க. அவ்வளோதான், அனீஷ் வந்து கையிலே பிடிக்க முடியாது. அணில் குட்டியை செம்மி குட்டியை வந்து கீழே இறக்கி விட்டுட்டாங்க. அவ்வளோ சந்தோஷம். இதோ மேலே ஏற்றிட்டாங்க பார்த்தீங்களா. கொஞ்ச நேரத்தில் வந்து கீழே இறக்கி விட சொல்லி ரகளை பண்ணி இறக்கி விட்டாச்சுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருந்தது ஆட்டுக்குட்டியோட செலவு எவ்வளோ ஆச்சு என்ன அப்படிங்கிறது. அதை நான் முதல் நாளிருந்து கடைசி நாள் வரைக்கும் டீட்டெயில்டாக கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன்.
அணில் குட்டிங்க அது பேரு.
அதுக்காக வந்து சின்ன ப்ராசஸ். அது முடித்ததுக்கப்புறம் உங்களுக்கு கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் எவ்வளோ செலவாச்சு, நான் எவ்வளோ மிச்சமாச்சு அப்படிங்கிறத உங்களுக்கு கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன்.